டேய், வெளியே பெட்டி தூக்கிட்டு வந்த கூலி நிக்கிறா, 2 ரூபா வாங்கி அவங்கிட்ட கொடுத்துடு.
சரி சார். 2. யாரப்பா பொட்டி கொண்டாந்தது?
நான் தான்.
நீதானா? இந்தா ஐயா 1 ரூபாய் கொடுத்தார். போ.
அம்மா, அம்மா, ஜமீன்தார் வந்துட்டார். வந்துட்டாரா?
அட, நான் சின்ன பிள்ளையில மாதிரி ஒண்ணும் இல்லையே. இதெல்லாம் இப்போ புதுசா கட்டினதா?
ஆமா, இவர்தான் இங்கே உதவி காரியதர்சி.
என்னையா என்ன
என்ன இவரை முன்னாலே தெரியுமா?
தெரியாது, தெரிய வச்சுட்டாரு.
எப்படி?
இப்படி.
அதுதான் ஆபீஸ் ரூம். வாங்க. இவர்தான் நம்ம பெரிய கணக்கு பிள்ளை.
நமஸ்தே. மா பிராணநாதா ஜெகன்.
இவரு நம்ம கிராமத்து கணக்கு பிள்ளை. கிராமத்தில் உள்ள சகல விஷயங்களும் இவருக்கு தான் தெரியும்.
அப்படியா? இப்படி வாங்க. ஐவர் வார வாரியம்னா என்ன?
ஐவர் வார வாரியம் பஞ்சபாண்டவருங்களா?
ஆஹா, பலே பலே. ஓய்வு நேரங்கள்ல பழைய புத்தகங்களை வாங்கி படிங்க. யார் இந்த பையன்?
இங்க ஆபீஸ் பாய்.
ஆஹா, ஆபீஸ் பாய். பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சுக்கிட்டு விளையாடி திரிய வேண்டிய வயசு, ஆபீஸ் பாயாம். நம்ம ஜமீன் பள்ளிக்கூடத்திலேயே இவனை நல்லா படிக்க வைங்க. ஓ, இவர் யாரு?
இவரு இங்க கேஷியர்.
அப்படியா? இதுல என்னையா இருக்கு?
நோட்டுகள்
எத்தனை பக்கம் உள்ளது?
இல்லைங்க, ரூபாய்
எவ்வளவு இருக்கும்?
2 லட்சத்தி.
போதும் போதும் போதும். அந்த சாவி எப்படி கொடுங்க.
வழக்கமா என்கிட்ட தான் சாவி இருக்கிறது.
கொஞ்ச நாள் என்கிட்டையும் தான் இருக்கட்டுமே.
அப்ப நம்ம போவோமா?
ம்.
அது ராணி புஷ்பா அவர்களின் அந்தப்புறம். நான் மேலே போமா?
அண்ணே, அடே எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா அண்ணே? இந்த மானேசரு காரை போட்டுட்டு ஊரையே கலக்கி விட்டாரு. இந்த ஆளு நான் பொய் சொல்றேன் நினைச்சுக்கிட்டுன்னு சவுக்கால குதிரைய அடி அடின்னு அடிச்சு விட்டாரு.
வாங்க. இதுதான் உங்கள் தனி அறை. நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். வாங்க.
அண்ணே,
இவர்கள்தான் ராணி புஷ்பா.
புஷ்பா ரொம்ப அழகான பேரு.
என்னம்மா? ஒண்ணுமில்ல.
என்னண்ணே?
சரி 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 சரி.
நான் வரேன்.
ராணியா பலே வண்டு. இந்த மேனேஜரு, இங்க உள்ள ஆளுங்க. சாரா என்ன
ட்ரெஸ்
சாரு ட்ரெஸ் கொண்டாங்க.
இல்ல சார், எல்லாருக்கும் நான் தான் சார் போட்டு விடுறேன்.
அப்படியா? அது எனக்கு வேண்டாம். அரண்மனை ஆடம்பரங்கள்ல இதுவும் ஒண்ணா? வண்டு, இவங்க ரெண்டு பேரையும் கீழே கொண்டு விட்டுட்டு வா.
வரப்படாதுன்னா கேட்க மாட்டேன்.
முடியாது, நானும் தான் வருவேன்.
என்னடா இது? சரி, என் பின்னால ஒளிஞ்சு நின்னு பாரு. சத்தங்கித்தம் போட்டாத.
கடைசி ஆசையாகிய வகுப்பு ஒற்றுமையை நிலைநிறுத்து.
சார் சார்,
என்னடா இது உபதிரவம்?
Tea sir, tea sir.
ஆமா ஆமா, நீங்களா ஜமீன்தாரா? ஐயோ, நான் அப்பவே
வாப்பா, நீதானா?
நான் தெரியாம.
அங்கே அங்கே அப்பவே சொல்லிருக்க, கடிச்சு குதறி விடுவேன்னு. அங்கே இரு, பயமா இருக்கு.
மன்னிச்சுக்கோங்க சார்.
சாரா, இங்க வா வா. ஐயான்னு கூப்பிடுறியா?
சரி சார். ஐயா.
பொறுக்குதெல்லாம். யார் அந்த குழந்தை? பயந்துட்டியாம்மா? பயப்படாத, நானு உன் மாமாதான்.
மாமாவா?
உன் பேர் என்னம்மா?
வடிவா.
உங்க அப்பா பேரு?
உங்க அப்பா பேரு?
இது இவங்க அப்பா பேரு லோகநாதன் சார். ஐயா லோகநாதன்.
இல்ல மாமா, சுடுமூஞ்சின்னு கூப்பிடுவாங்க.
சுடுமூஞ்சியா? இருக்கும் இருக்கும், இவன் முகரைய பார்த்தாலே தெரியுதே.
அண்ணே, சின்ன மானேசரே உங்களை பாக்குறதுக்கு 4 பேரோட வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமா.
வடிவா, நீ விளையாடுறதுக்கு தினம் இங்க வர்றியாமா?
சரி மாமா.
வாங்க.
என்னங்க இது? என்னமோ தெரியாம நடந்து போன காரியத்தை மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துறீங்களே. நான் இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னத்த?
எல்லாரையும் தன்னை போல நினைக்கணும்னு.
இவங்கெல்லாம் யாரு?
நமஸ்காரம். இவர் ஒரு பத்திரிகை நிருபர்.
ஓஹோ, வணக்கம்.
வணக்கம்.
உட்காருங்க.
நீங்க கிராமத்துல இருந்தது எத்தனை வருஷம்?
28.
ரொம்ப நாளாதான் இருந்திருக்கீங்க கிராமத்திலேயே. கிராமத்துக்கு போறதுக்கு முன்னாடி அரண்மனையில இருந்தது எத்தனை வருஷம்?
36.
36.
எழுதுனியா?
எழுதுறதுங்க.
சரிதான்.
36 28 64. அப்ப உங்களுக்கு வயசுதான் எத்தனைங்க?
16.5.
ஐயோ, என்னங்க என்னென்னமோ சொல்றீங்களே.
யார் சொன்ன? 7.
ஓ, இவரு சொன்னாரா?
அதானே கேக்குறேன். அவர் என்னமோ சொல்றாரு, நீர் என்னமோ எழுதுறாரு.
ராம ராம
ராவண ராவணா.
ஏய், காலையா இழுத்தே போ.
கூடுதுக்கு அளவு எடுக்கிறேங்க.
வீடுசுக்கா? எந்திரி போடு. என்னடா அது
கையெழுத்து போடணுங்க.
இவ்வளவு லேயுமா? என்ன பனையப்பட்டி மிட்டாதார் உங்களை பார்க்கணும்னு வந்திருக்காரு. வருவாரு, பார்க்க முடியாதுன்னு போய் சொல்லு.
கையெழுத்து
கையெழுத்து போட முடியாது, போட.
அப்பா
என்னடா இது உபதிரவமா இருக்கு. இந்தாங்க, நீங்க ஒரு நாள் சாவகாசமா வாங்க. ஏய், என்னது இருக்கிறது போதும்.
போட்டு
ஏய், நீ யாரப்பா?
உங்களுக்கு பாடி கார்டு.
பாடி காட்டா? உன் பாடிய யாராம் பயில்வாங்கிட்ட கொண்டு போய் காட்டு. போங்க. ஏய், என்ன இது என் பின்னாலேயே சுத்துறீங்க?
மேனேஜர் உத்தரவு.
பேசாம போக மாட்டீங்க?